Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன்.
Yes, amen.
இந்த ஃபெய்த் கிளினிக் ப்ரோக்ராம் மூலியமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் தரப்போகிறார். ஆமென். ஏன்னா நீங்க டெய்லி இந்த வசனத்தை கேட்க கேட்க உங்களுக்குள்ளாக எங்கேயும் கிடைக்காத விசுவாசம் உண்டாகுது.
Amen.
யோசிச்சு பாருங்க, இந்த விசுவாசம்ன்றது கர்த்தரால மட்டும் தான் தர முடியும். இது ஆவியானவருடைய செயல்.
Yes, amen.
ஆமென்.
Amen.
It is the work of the Holy Spirit.
Amen.
உள்ள ஒரு இருதயத்துல விசுவாசம் வருது பார்த்தீங்களா, அது work of the Holy Spirit. அது ஆண்டவர் உங்களுக்குள்ளாக செய்கிறார். இந்த faith clinic மூலியமா டெய்லியும் செய்கிறதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Yes,
ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இதுல ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீங்களும் ஒருவராக இருக்கிறதுல நினைச்சு நான் கர்த்தரை சோத்திரம் பண்ணுகிறேன். ஒரு சின்ன உதவி கேட்கிறோம். இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. அவங்களுக்கும் நீங்க பெற்ற அந்த விசுவாசத்தின் வல்லமையை கர்த்தர் தரப்போகிறார். ஆமென். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணியிலிருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் நம்ம திருமணம் மற்றும் குடும்ப வாழ்வு என்ற ஒரு கருத்தரங்கு நடத்த இருக்கிறோம். எனவே இதுல எல்லாம் நீங்க வந்து இணைந்து கொள்ளும்படியாக அன்பாய் வரவேற்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கொடுக்க அவர் விருப்பமாயிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, இந்த வார்த்தை எனக்கு தான்.
இந்த வார்த்தை எனக்கு தான்.
யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு போதும் அப்பா, எனக்கு நடந்த போராட்டம், எனக்கு நடந்த பிரச்சனைகள், எனக்கு நடந்த அவமானங்கள், இதெல்லாம் போதும் ஆண்டவரேன்னு சொல்ற உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். பாருங்க, வேதாகமத்துல நாலு மனிதர்களை உங்களுக்கு நான் எடுத்து நான் காண்பிக்க போறேன். போதும் ஆண்டவரே, எனக்கு போதும், இனிமே எனக்கு எதுவுமே வேண்டாம் ஆண்டவரேன்னு சொல்லி தன்னுடைய கஷ்டத்தின் நிமித்தம், தன்னுடைய வேதனையின் நிமித்தம் பாஸ்டர் ஆண்டவர்கிட்டயே போதும்னு சொன்ன நாலு பேர்த்துக்கு ஆண்டவர் எப்படி இறங்கி வந்தார், அதே போல இன்னைக்கு உங்களுக்கு இறங்கி வர போகிறார். ஆமென்.
ஆமென்.
யார் அந்த நாலு பேர்? முதல் கர்த்தர் உங்களுக்கு எப்படி இறங்கி வருவார்னா, வேதம் சொல்லுகிறது யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோன் இடத்திலிருந்து தப்பியோடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான். போதும் ஆண்டவரே, நல்ல ஒரு அரண்மனை வாழ்க்கை. ஆனா அந்த ஒரு ஒரு இன்சிடென்ட்டுக்கு பிற்பாடு மோசேயுடைய அரண்மனை வாழ்க்கை தடுக்கப்பட்டது.
ஆமென்.
எங்க ஓடி போறாருன்னா வனாந்தரத்துக்கு ஓடி போய் எனக்கு எல்லாம் போதும்னு சொல்லி போய் உட்கார்ந்துட்டார். யாருக்கும் தெரியாது. வே ஏறக்குறைய நாற்பது வருஷம் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
ம்
நாற்பது வருஷம் மோசேன்னு ஒருத்தர் இருக்கிறாருன்றதை என்ன பண்ணிருப்பாங்க, அந்த ஊர்லயும் அரண்மனையிலையும் மறந்து போயிருப்பாங்க.
சாப்டரே க்ளோஸ் ஆயிருக்கும்.
ஆமா பாஸ்டர், ஃபார்ட்டி இயர்ஸ் யோசிச்சு பாருங்க, அட்ரஸே இல்லாம எங்க இருக்கிறதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருந்த மோசேக்காக கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடி நடுவில் இருந்து உண்டான அக்னியின் ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார்.
ஹல்லேலூயா.
God sent angel from heaven. கர்த்தர் பரலோகத்திலிருந்து போதும் ஆண்டவரேன்னு சொல்லி வேதனையோடு உட்கார்ந்திருந்த மோசேக்காக கர்த்தர் அனுப்பினார். இந்த காலை வேளையில போதும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க வேதனையோடு உட்கார்ந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்காக நம்பர் ஒன் தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்புவார்.
ஆமென்.
உங்களை பலப்படுத்தும்படியாக, திடப்படுத்தும்படியாக, திரும்ப உங்களை எங்க வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் உங்க தலையை நிமிர்த்தும்படியாக தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார்.
Amen. Thank you, Jesus.
ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Amen.
மோசேக்கு அனுப்பினார் என்றால் உங்களுக்கும் அனுப்ப அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
Amen.
கடன் கட்ட முடியல போதும் ஆண்டவரே நீங்க சொல்லலாம். இதை கட்டி முடிப்பதற்கு கதவுகளை திறக்கிற தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்புவார். ஆமென்.
Amen.
Interview attend பண்ணி அட்டன் பண்ணி தோத்து போயிட்டு போதும் ஆண்டவரே நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். சகோதர சகோதரிகளே, உங்களை திரும்பவும் செலக்ட் பண்ணும்படியாக தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார்.
Amen. Amen.
Receive பண்ண ரெடியா இருந்துக்கோங்க. கர்த்தர் உங்களுக்காக வார்த்தையை பரத்திலிருந்து அனுப்பி கொண்டிருக்கிறார். இந்த தேவதூதன் மோசே கூட பேசுனது மாத்திரம் இல்ல பாஸ்டர், அந்த இடத்துல மோசே கையில வச்சிருந்த ஆடு மேய்க்கிற கோலை பார்வோனுக்கு அதிசய கோலாக மாற்றினார். இன்னைக்கு உங்க கரத்துல எந்த பிசினஸ் இருக்கிறதோ அந்த பிசினஸ கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, தொடும்படியாக கர்த்தர் தேவதூதர்களை அனுப்ப போகிறார்.
Amen.
எந்த பிசினஸ் அற்பமா எண்ணப்பட்டதோ, எந்த காரியம் உங்ககிட்ட இருக்கிறது அற்பமா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த பர்டிகுலர் காரியத்தை கர்த்தர் அற்புதமாய் மாற்ற போகிறார்.
Thank you, pa.
சொல்லுங்க, அற்பமான என்னுடைய பிசினஸ,
அற்பமான என்னுடைய வியாபாரத்தை,
அற்பமான என்னுடைய வாழ்க்கைய,
அற்பமான என்னோட வாழ்க்கைய, அற்பமான என் பிள்ளைகளை
அற்பமான என் பிள்ளைகளை கர்த்தர் அற்புதமாய் மாற்ற போகிறார்.
கர்த்தர் அற்புதமாய் மாற்ற போகிறார்.
ஆமாங்க, சாதாரண குச்சியை வச்சு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த அதே மோசேதான் பார்வோனுக்கு முன்பாக அந்த சாதாரண குச்சி என்று சொல்லப்பட்ட அந்த கோலை கர்த்தர் அற்புதமாய் மாற்றினார். எங்கெல்லாம் கோலை உயர்த்தி பிடிக்கிறாரோ அங்கெல்லாம் அற்புதம் நடக்குது. ஒரு கட்டம், ஒரு நாற்பது, அந்த நாற்பது வருஷத்துக்கு அந்த ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்பாக என்ன நடந்திருக்கும்? அந்த கோலை பார்த்து ஆடுகள் தான் பயந்திருக்கும். அந்த கோலை பார்த்து சில மிருகங்கள் பயந்திருக்கலாம். ஆனா அதே கோலை ராஜாக்கள் பயப்படும்படியாக கர்த்தர் உருமாற்றினார். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை உருமாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
Thank you, பா.
உங்க பலவீனத்தில் அவருடைய பலனை ஊற்றி உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் இறங்கி உங்களுக்கு கிரியை செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். சோ வாழ்க்கையில போதும் சொல்லாதீங்க. போதும்னு இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக வேதாகமத்துல போதும் ஆண்டவரேன்னு சொன்ன ஆள் யாருன்னா பாஸ்டர் தாவீது. தாவீது சவுல் துரத்தி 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 போதும் ஆண்டவரேன்னு போறார். சரி, சவுல் முடிஞ்சதுக்கு, சவுலுடைய சாப்டர் க்ளோஸ் ஆனதுக்கு பிற்பாடு அப்சலோம் எழும்புறார். அப்சலோமோட ஒருத்தர் மாத்திரம் இல்ல, வேதம் சொல்லுகிறது தேசமே அப்சலோமுக்கு கரம் கொடுத்ததாம்.
ம். ம்.
அப்சலோமுக்கு அகித்தோபேல் துணையாக நின்றாராம். தாவீதோட சொற்ப ஜனங்கள் தான் நின்னாங்க. தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்தது தெரியுமாங்க? கர்த்தர் யார் அனுப்பினார் தெரியுமா? உங்களுக்கு தான் கர்த்தர் இரண்டாவதாக இவர்களையும் அனுப்ப போகிறார்.
ஆமென்.
வாசிக்கிறேன், ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம்.
Thank you, Jesus.
ஆமென். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம். Thank you Jesus. ஆமென். ஹல்லேலூயா. பதினாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது தாவீது எருசலேமிலே தன்னிடத்தில் உள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி, எழுந்து ஓடி போவோம், இல்லாவிட்டால் அப்சலோம் நமக்கு தீங்கு செய்ய அவன் பட்டயத்தோடு வருவான். பாத்தீங்களா, ஓடி போவோன்றாரு. அப்படின்னா எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம் இல்லைங்களா பாஸ்டர்?
சொந்த பையன்கிட்ட.
ஒரு ராஜா அரண்மனையில உட்கார்ந்துட்டு இருந்தவரு, கிரீடம் அணு அணி அணிவித்து உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு ராஜா தான் சொந்த பையனை பார்த்து சொல்றாரு, வாங்கப்பா எல்லாம் ஓடி போயிடலாம், அப்சலோம் நம்மளை கொன்றுவான்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போகும் பொழுது அவருடைய இருதயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கூட நான் சொல்றேங்க, யாருக்கோ பயந்து நீங்க ஓடி ஒளிந்து கொண்டிருக்கலாம், கடங்காரர்களுக்கு பயந்து நீங்க ஓடி ஒளியலாம், ஐயோ எனக்கு ஒரு ஆர்டர் வரலையே அவமானமா இருக்கிறதேன்னு சொல்லி நீங்க ஓடி ஒளிந்து கொண்டிருக்கலாம், மனுஷன் என்ன அவதூறா பேசுறானே என்று சொல்லி நீங்க ஓடி ஒளிந்து கொண்டிருக்கலாம். ஒன்று மாத்திரம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உனக்காக கர்த்தர் இறங்கி வருவார். நீங்க ஓடி ஒளியிற நாட்கள் இனி முடிய போகிறது. நீங்க ஓடி ஒளிஞ்சு மனுஷனுக்காக பயப்பட்ட நாட்களை கர்த்தர் ஸ்டாப் பண்ண போகிறாரு. இங்க யாரு தெரியுமாங்க கர்த்தர் அனுப்பினாரு? வாசிக்கிறேன், பதினேழாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். அப்பொழுது அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் அகித்தோபேலின் ஆலோசனையை பார்க்கிலும் அர்க்கியனாகிய ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள். இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகித்தோபேலின் ஆலோசனைகளை அபத்தமாக்கினார். இங்க என்ன நடந்துச்சு தெரியுமாங்க?
ஆமென்.
கர்த்தர் பிளான மாற்றினார்.
மாற்றினார்.
ஆமென். யார அனுப்பி? ஊசாயை அனுப்பி. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக இரண்டாவதாக தேவதூதர்கள் மாத்திரம் அல்ல, கர்த்தர் மனிதர்களை அனுப்புவார்.
Thank you, Jesus.
இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமாங்க? உங்களுக்கு விரோதமாய் அவதூறாய் பேசப்பட்ட வாய் சொற்களை மாற்றி உங்களை பற்றி பெருமையாய் பேச வைப்பார்.
Amen.
Ahithophel சொல்றாரு பாஸ்டர் அதே அதிகாரத்துல, விடாய்த்து போய் தாவீது உட்காரும் போது அவனை கொன்றுவோன்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கிறாரு. அதே ஊசாய் வந்து சொல்றாரு, உன்னுடைய தகப்பன் இஸ்ரவேலின் ராஜா பலவான் என்பதை மறந்து விடாதே, அவனை கொன்று போட நம்மால முடியாதுன்னு சொல்லி ஊசாய் மாற்றி பேசுகிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களை பத்தி கடங்காரன், போராடுகிறவன், சண்டையிடுகிறவன், இவன் ஒரு ஈகோ, இந்த மாதிரி பல வார்த்தைகளை சொல்லி உங்களை காயப்படுத்தி இருக்கலாம்.
Amen.
ஆனா உங்க மேலாக இருக்கிற பெயர்களை மாற்றும்படியாக கர்த்தர் நல்ல மனிதர்களை உங்களை தேடி அனுப்ப போகிறார்.
Thank you, Lord.
ஆமென். நல்ல மனிதர்கள் உங்கள் வீட்டை தேடி வருவார்கள்.
Amen.
யாருக்கிட்ட உங்க பேரு கெட்டு போயிருக்கிறோ அவங்க கிட்ட உங்களை பத்தி நல்ல காரியங்களை வசனிக்கும்படியாக கர்த்தர் மனிதர்களை அனுப்ப போகிறார். ஆமென்.
Amen.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்ப கேட்டுக்கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க உங்க சார்பில் பேசும்படியாக கர்த்தர் மனிதர்களை அனுப்புகிறார்.
Amen. I receive it in Jesus' name.
ஆமென், ஆமென். அடுத்ததாக மூன்றாவதாக எலியா. வேதம் சொல்லுகிறது, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது நாலாம் அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா எலியா சொல்றாரு, போதும் கர்த்தாவே, என் பிராணனை எடுத்துக்கொள்ளும். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு நிலைமைங்க. இவங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க, இன்னொருத்தர் ஓடி எங்கேயோ போயிட்டாரு. ஆனா இவர் சொல்றாரு, ஆண்டவரே என் உயிரை எடுத்துருங்கப்பா, என்னால முடியல. எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆண்டவரே நான் மரிச்சா நல்லா இருக்கும், நான் செத்தா நல்லா இருக்கும், போதும் ஆண்டவரே. எத்தனை பேர் இந்த வார்த்தை என்னோடு கூட நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் போது சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். மகளே பயப்படாத, மகனே பயப்படாத, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார்.
Amen. Yes.
நீங்க உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவன் கையிலையும் கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார்.
Amen.
ஆமென். ஊரே சுற்றி நின்னு உங்களை தப்பானவன் சொன்னாலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அந்த ஸ்திரீக்காக மகதலேனா மரியாளுக்காக குனிந்து எழுதினார் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக கர்த்தர் சில காரியங்களை எழுதுவார்.
Amen. Hallelujah.
உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக கர்த்தர் போராடுவார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, போதும் கர்த்தாவே, நான் செத்தா நல்லா இருக்கும்னு எலியா சொல்றாரு. வேதம் சொல்லுகிறது, அதே ஒண்ணு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிச்சீங்கன்னா இங்க வேதம் சொல்லுகிறது, பாஸ்டர், பரலோகத்திலிருந்து தேவ தூதர் இறங்கி வருகிறாரு. இந்த தேவதூதன் சும்மா வரலங்க.
Amen.
எலியாவை ஃபார்ட்டி டேஸ் சாப்பிட்டுட்டு நடந்து போவதற்கு, மலை மேல ஏறி போவதற்கு பலன் கொடுக்கிற தேவ தூதர்கள். ஆமென். பரலோகத்தில இருந்து உங்களை தேடி மன்னா வரும். பரலோகத்திலிருந்து உங்களை தேடி வாய்ப்புகள் வரும். கர்த்தர் உங்களை தேடி நல்ல மனிதர்களையும் நல்ல தேவ தூதர்களையும் அனுப்ப கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
எலியாவை தேடி எப்படி அப்பம் சென்றதோ, எப்படி பலப்படுத்துகிற ஒரு காரியம் அவரை தேடி சென்றதோ, இன்னைக்கு எதுல உடைந்திருக்கிறீங்களோ, எதுல சுக்குநூறா உடைக்கப்பட்டிருக்கிறீங்களோ, அதுல உங்களை உயர்த்தும்படியாக, நடத்தும்படியாக, தூக்கி எடுக்கும்படியாக தேவ தூதர்கள் உங்களை வந்து சந்திக்க போகிறார்கள்.
Amen.
இந்த தேவ தூதர்கள் மோசேக்கு வார்த்தையால பலப்படுத்துற மாதிரி அல்ல. இந்த தேவ தூதர்கள் they come with some things in their hands.
Amen.
கரத்துல சில பொருளோடு உங்களை வந்து சந்திக்க போகிறார்கள். ஆமென். சொல்லுங்க, I receive these angels.
Amen. I receive these angels.
இந்த இந்த எலியாவுக்கு உதவி செய்த, கையில நன்மையோடு வந்த தேவ தூதர்களை இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக் பார்க்க பார்க்க அவர்களை நான் வரவேற்கிறேன்.
Amen. எலியாவுக்கு உதவி செய்த, கையில நன்மையோடு வந்த தேவ தூதர்களை இந்த காலையில இந்த ஃபெய்த் கிளினிக் பார்க்க பார்க்க அவர்களை நான் வரவேற்கிறேன்.
தடைகள் உடைக்கப்படுவதாக.
தடைகள் உடைக்கப்படுவதாக.
ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், நாற்பது நாள் இந்த போஜனத்தின் பலத்தினால எலியா நடந்து போனாரா.
ஆமென், ஆமென், ஆமென்,
இன்னைக்கு நீங்க அடுத்த ஃபார்ட்டி டேஸ் உங்களை கர்த்தர் நடத்தும்படியாக உங்களுக்கு இந்த ஃபெய்த் கிளினிக்கை கர்த்தர் ஆகாரமாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால.
எஸ்.
கடைசியாக வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் மேல் வீட்டறையில போதும் ஆண்டவரே, வெளியே வந்தா எங்களை கொன்றுவாங்க ஆண்டவரேன்னு சொல்லி பயத்துல உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க.
கொண்டு வாங்க.
இன்னைக்கு எத்தனை பேர் பயத்துல நீங்க கதவு அடைத்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு தெரியல. கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருகிற நேரம் வந்து விட்டது. வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனத்தை வாசிச்சீங்கன்னா, பரலோகத்திலிருந்து இவர்களுக்காக ஏஞ்சல்ஸோ மனிதர்களோ அல்ல, அக்கினி நாவு இறங்கினது. இந்த அக்கினி நாவு எல்லார் கண்களும் பார்க்கும்படியாக இறங்கினது.
Amen.
எந்த பேதுரு பயந்து ஒளிந்தாரோ அதே பேதுரு கீழே இறங்கி வந்து சொல்றாரு, இயேசுதான் உயிருள்ள தெய்வம் என்று. ஒரு தைரியம், ஒரு பலன், ஒரு ஆரோக்கியம், ஒரு ஒரு என்ன சொல்றது பாஸ்டர், Boldness கர்த்தர் அந்த இடத்துல இறக்குனார்.
Amen. Boldness.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்க மேல அதே அக்கினியை, அதே ஃபயரை கர்த்தர் Release பண்ண அவர் ஆயத்தமா இருக்கிறார்.
Jesus, Jesus, Jesus.
ஆமென்.
Amen.
So, நாலு காரியத்தை மறந்துடாதீங்க. தேவ தூதர்கள் பலப்படுத்தும்படியாக வருவார்கள். தேவ தூதர்கள் உங்களுக்கு பொருள்களை கொடுக்க வருவார்கள். அடுத்ததாக அக்கினி பரத்திலிருந்து இறக்கப்படும். கடைசியாக உதவி செய்கிற மனிதர்கள் வருவார்கள்.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார்.
ஆமென்.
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 என்னைக்கெல்லாம் நீங்க முடியலன்னு சொல்றீங்களோ அப்போ உங்களுக்காக அவர் செய்து கொடுப்பார்.
ஏசப்பா,
நான் பைபிள் காலேஜில் இருக்கும்போது கர்த்தர் என்கிட்ட ஒரு சொன்ன ஒரு வார்த்தை தான், your ending is my beginning.
it's my beginning.
நீ எங்க முடிக்கிறியோப்பா, எங்க என்னால முடியலன்னு சொல்றியோ அங்க இருந்து தான் உன்னை நான் தூக்கி நடத்துறத நீங்க பார்க்க போறீங்கன்னு சொன்னார்.
Amen. Amen. Amen.
இன்னைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்.
Yes.
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னால முடியல ஆண்டவரே, என்னால தாங்க முடியலப்பா, இந்த போராட்டத்தை இருந்து என்னால வெளியே வர முடியலப்பா, இந்த கண்ணீர்ல இருந்து வர முடியலப்பா, இந்த கோர்ட் கேஸ்ல இருந்து வெளியே வர முடியலப்பா, எனக்கு ஒரு நன்மை நடக்கும்னு பார்த்தேன், திருப்பியும் இதே தீமை தான், இதுல இருந்து வெளியே வந்துடலான்னு பார்த்தேன், ஆனா திருப்பியும் என்னை கொண்டு போய் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பின்னாடி தள்ளிட்டாங்கப்பா.
ஏசப்பா. ஆமென். ஆமென்.
யார் யார் கண்ணீரோடு இருக்காங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன். Our big ending is God's beginning.
amen. Amen.
என்னால முடியல நாங்க எப்ப சொல்றோமோ எல்லாம் எங்களுக்காக நீங்க செய்து கொடுப்பீங்கப்பா. ஆண்டவரே, அகித்தோபேலும் ஆண்டவரே அப்சலோமின் ஆலோசனைகளை அதமாக்கி போடும்படியாக, எனக்காக ஒரு மனிதரை பேசும்படியாக, எங்க ஜனங்களுக்காக ஆண்டவரே சோத்திர மோசமான இடத்துல நல்ல காரியங்களை பேசும்படியாக மனிதர்களை நீங்க வைத்திருக்கிறீங்கப்பா.
Yes, Father. ஆமென் ஆண்டவரே. Yes, Father. ஆமென். ஆமென் அப்பா.
எல்லாமே எங்களுக்கு விரோதமா பேசுறாங்க, எல்லாருமே எங்களுக்கு விரோதமா கூடி முடிவெடுக்கிறாங்க, நான் அவ்வளவுதான், நான் அழிஞ்சு போயிருவேன்னு தாவீதை போல நாங்க இருந்தாலும் தாவீதோட தெய்வம் எங்களோட கூட இருக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணுகிறோம்ப்பா. எலியாவை போல என் பிராணனையே எடுத்துக்கோங்க, நான் சா வாழ பிடிக்கல, நான் செத்துறேன்னு சொல்லும் போது நீங்க சொன்னீங்களே, எலியா பயப்படாத, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்.
ஆமென் ஆண்டவரே.
ஆமாப்பா, நாங்க இன்னும் அதிகமான உயர்வுகளுக்குள்ளாக, இன்னும் மேன்மையான ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நாங்க போகணும்ப்பா.
ஆமென் ஆண்டவரே.
அதுக்குதான் பிசாசு எங்களை பார்த்து நாங்க போயிருவோமோ, நாங்க அந்த ஜெயத்தை எடுத்துருவோமோன்னு எங்களை அடிக்க பாக்குறான். ஆனா யாரெல்லாம் என் கூட சேர்ந்து இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க சோர்வுகள் இப்பொழுது அவருடைய இருதயத்தை விட்டு விலகி ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தைரியமும் அவருடைய இருதயங்களுக்குள்ளாக இறங்கி வரும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஏசப்பா.
பயந்து நடுங்கிட்டு இந்த பேதுரு மேலாக பரலோக அக்கினி இறங்கி வந்தோடனே மூணாயிரம் பேர்த்த பிசாசின் கையிலிருந்து ஆண்டவரை எடுக்கும்படியாக ஒரு வல்லமையுள்ள பாத்திரமாக பேதுரு உபயோகப்படுத்தினீங்களே, அதே போல யார் யாரெல்லாம் என் கூட இணைஞ்சு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளாக இருக்க பயங்கள் நீங்கி போய் விசுவாசத்தின் ஆவி இறங்கி பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இறங்கி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாக ஆண்டவரே அப்படி ஒரு விசுவாசம் அவங்களுக்குள்ளாக இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
இறங்கினது இயேசுவே. ஆமென். ஆமென். ஆமென் அப்பா.
தேவனுடைய கரத்துல எங்க ஜனங்கள் எல்லாத்தையும் கொடுக்கிற ரத்த ஓடையில மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
எல்லாரும்
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விடமாட்டார்.
ஆமென், ஆமென்.
இந்த நீங்க போகிற இந்த போராட்டத்துல நீங்க தலை குனிய மாட்டீங்க. அந்த போராட்டம் தான் தலை குனியும். ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தலையை நிமிர்த்துகிற, நான் உனக்கு மகிமையாய் இருப்பேன், நான் உனக்கு கேடகமாய் இருப்பேன்.
ஹல்லேலூயா. ஆமென். நிமிர்த்துவேன். ஆமென்,
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
என்னால பயப்படவே பயப்படாதீங்க.
எஸ், பயப்படாதீங்க.
என்னால முடியலன்னு சொல்லி கதறாதீங்க. ரைட், நீங்க ஆண்டோட சமூகத்துல கதறுங்க, தப்பே கிடையாது. அவர் பாதத்தை பிடிச்சுக்கோங்க. ஆனா நீங்க வெட்கப்பட்டு போவது இல்லை.
இல்லை.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.
Bye bye.